ஹாய் காய்ஸ், அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து மீன் வந்து யாரும் போ தூண்டி போட்டு வச்சுட்டு போய்க்கிறாங்க. ஆனால் மீன் யாருமே இல்லை. நம்ம போய் அந்த மீன் பற்றி பார்க்கலாம், என்ன மீன் இருக்கு பற்றி பார்க்கலாம் வாங்க. இங்க பாருங்க, மீன் எப்படி விட்டு விட்டு இழுக்கு பாருங்க. பத்தி பாப்பா என்ன மீன் இருக்குங்க. ஏய், மீன் இருக்குடா. அங்க பாரு, நூலை பாரு, எங்க வருது பாரு நூலு. காய்ஸ், ஏதோ முரட்டு மீன் தான் வருதுன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, வா முரட்டு கெளுத்தி. பாத்தீங்களா, முரட்டு கெளுத்தி. யாரோட துண்டுன்னு தெரியல, அப்படியே போட்டு வச்சுட்டு போயிட்டாங்க. இப்ப நம்ம இது வந்து பேத்து அதுல வச்சு, தாத்தா உங்களோட தானா? அங்க பாருங்க, அந்த தாத்தாவோட தான் இந்த மீன். அவர் பாட்டு போட்டு வச்சுட்டு போயிட்டாரு. ஆ, போட்டு வச்சுட்டு போயிட்டா என்ன? இந்தா மீன்.
கீழே போய் முள்ளு இல்லை அப்படி. இந்த இந்த கழுவுறாங்கன்னு சொல்லி போய் அங்கிட்டு உட்காந்தேன்.
ஆ பாத்தியா, என் கண்ணுல பட்டதுனால மீன் மாட்டிக்கிச்சு.
இந்த கழுவுறாங்களா? ஆ மாட்டிட்டேன்.
இந்தா
வேலையெல்லாம் அடிச்சு.
தாத்தா, தாத்தா ஒரு நாளைக்கு எவ்வளவுக்கு மீன் பிடிப்பீங்க?
ஆமாம்,
ஆ ஆமாவா?
இந்த மாதிரி இந்த மாதிரி எத்தனை பிடிச்சிருக்க மாதிரி மூணு தான் பிடிச்சிருக்கேன்.
மொத்தம் ஒரு மூணு கெளுத்தி பிடிச்சிக்கிறேன், வந்து பாருங்க.
இதோட ம் இதோட மூணு.
கெளுத்தி கட்டுறா மூணு கெளுத்தி. ஜூம் பண்ணிக்க.
ஆமாம், இந்த ஆத்தாலாம் தள்ளி விட்டுருவாங்கன்னு சொல்லி தள்ளி வச்சு அங்கிட்டு போய் உட்காந்தேன்.
வெளியே வெளியே போயிட்டு.
ம். ஆ.
<laughs>